நாத விந்துளாதி நம வேத மந்திர ஸோரூபானமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகு கோடி வெகு கோடி நாம சம்பு கோடிநாமு நமோ நம போக போகந்தரிபால நமோ நம நாகபந்த மயூரா நமோ நம பரசூரர் பரசூர்சே தண்டவினோதமோ நம கீதி பாதானமோ நம தீரமீரா நமோ நம கிரீராஜ गिराजदीपमङ्गळ ज्योति नमो नमः तूय अम्बल लीला नमो नमः देवकुञ्जरिपागा नमो नमः अरुळ् ताराय अरु दलुम्पल कोलाल भूजय குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்வாத சேவையும் மரவாத மரவாத ஏடுத்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாயக வயலூரா வயலூரா பயில் ஆரூரர் தோழமையே சேர்தல் கொண்டவரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேரிமா கயிலையில் ஏகி கயிலையிலேகி ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காூண ஆவினன் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே தீப மங்கள ஜோதீனமோ நம தூயலீலானமோ நம தேவகுஞ்சரி பாக நமோ நம அருள் தார நாத விந்து கலாதி என துவங்கும் திரு ஆவிரன் குடித்திருப்புகள் நாத விந்து கலாதி நமோ நம நாதம் விந்து எனப்படும் கலைகளுக்கு மூலப்பொருளே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம வேதங்கள் மந்திரங்கள் இவைகளின் வடிவாய் விளங்குபவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் ஞான பண்டித சுவாமி நமோ நம ஞான பண்டித சுவாமியே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம பல கோடிக்கணக்கான திருநாமங்களை உடைய சிவபிரானின் மைந்தனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் போக அந்தரி பாலா நமோ நம உயிர்களுக்கு போகத்தை ஊட்டும் பராகாச வடிவியாம் தேவி பார்வதியின் பாலகனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் நாகபந்த மயூரா நமோ நம பாம்பை காலில் அடக்கிக் கட்டியுள்ள மயில்வாகனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் பரசூரர் சேததண்ட வினோதா நமோ நம அந்நியராம் சூராதிகளை சேதித்து அழித்து தண்டித்த திருவிளையாடலை புரிந்தவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் கீத கிண்கிணி பாதா நமோ நம இசி ஒலி காட்டும் கிண்கிணி அணிந்த திரு பாதங்களை உடையவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் தீர சம்பிரம வீரா நமோ நம ஆண்மை நிறைந்த வீரனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் கிரிராஜ மலைகளுக்கு வேந்தனே தீப ஜோதி நமோ நம திருவிளக்குகள் காட்டும் மங்களகரமான ஜோதியே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் தூய அம்பல லீலா நமோ நம பரிசுத்தமான பறவழியில் விளையாடுபவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள்தாராய் தேவயானையை பக்கத்தில் கொண்டவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் உனது திருவருளை தந்தருளுக ஈதலும் பல கோலால பூசையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத இறப்போர்க்கு ஈதல் கொடுத்தல் பலவித விசேஷ பூஜைகள் நூல்களை ஓதல் நல்ல குணம் ஆச்சாரம் நீதி கருணை குருவின் அழகிய பாத சேவை ஆகிய இவைகளை மறவாத ஏழு புகழ் காவேரியால் விளை சோழ மீதே மனோகர ராஜகம்பீர நாயக வயலூரா சோழமண்டலத்தில் உள்ளதும் ஏழு பூமியில் உள்ளோரும் புகழ்கின்ற காவேரி நதியால் செழிப்புற்று வளம் பெருகும் சோழமண்டலத்தில் உள்ளதுமான மனதுக்கு இன்பகரமான ராஜகம்பீரம் என்னும் நாட்டுப்பகுதி ஆண்டருளும் நாயகனே வயலூர் அண்ணலே ஆதரம் பயில் ஆரோரர் தோழமை சேர்தல் கொண்டு அவரோடே முன்னாளினில் ஆடல் வெம் வெம்பரிமீதேறி மா கையிலையில் ஏகி தம்மாட்டு அன்பு வைத்த திருவாரூரர் என்னும் சுந்தரமூர்த்தி பெருமானது நட்பை கூடினவராய் அவருடன் முன்பு ஒரு ஆடலில் வல்ல விரும்பத்தக்க குதிரை மேதேரி மகா கையிலைக்கு போய் ஆதி அந்த உலா ஆசு பாடிய சேரர் கொங்கு வைகாவூர் நாடதில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே அங்கே உலா என்னும் அழகிய கைலாய ஞான உலாவை ஆசுகவியாக பாடின சேரர் பெருமானாம் சேரமான் பெருமாளுக்கு உரித்தான கொங்கு மண்டலத்து வைகாவூர் என்னும் பகுதியில் இருக்கும் திரு ஆவினன்குடி என்னும் தலத்திலே வாழ்வு கொண்டிருக்கும் தேவர்கள் பெருமாளே திருவருளை தந்தருளுக ஆயிரத்து நூற்று முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தவரும் தேவாரம் பாடினவருமான ஸ்ரீ சுந்தரமூர்த்தி பெருமானுக்கு மிக உகந்த நண்பர் சேரமான் பெருமான் என்னும் சேர அரசர் குடிகள் கழறுவன சொல்வன எல்லாம் தாம் இருந்த இடத்தே தமக்கு தெரியும்படியான வரத்தை இவர் பெற்றிருந்ததால் இவருக்கு கழற்றறிவார் நாயனார் என்றும் பெயர் இறைவன் அனுப்பின வெள்ளை யானையின் மீது சுந்தரர் கைலைக்கு சென்றபொழுது தமது நண்பராம் சேரனை அவர் நினைத்தார் இதை அறிந்த சேரமான் உடனே ஒரு குதிரையின் மீதேறி சுந்தரர் ஏறிச் செல்லும் யானையை வலம் செய்து சுந்தரருக்கு முன்னே கயிறை அடைந்தார் இறைவன் ஆணையின்றி சென்றதால் சேரமான் கைலி வாயிலில் தடைப்பட்டு நிற்க வேண்டி வந்தது அங்கனம் தடைப்பட்டு நின்ற காலத்தை வீணாக்காது திருக்கைலாய ஞான உலா என்னும் ஒரு பிரபந்தத்தை ஆசுகவியாக பாடி சுந்தரர் வந்தபின் அவர் உதவியால் இறைவனுடைய சந்நிதியை அடைந்து அங்கே அந்த உலாவை அரங்கேற்றினார் இதுவே காலத்தில் முந்தியதால் ஆதி உலா என்றும் கைலாயத்தில் பாடப்பட்டபடியாலும் கைலி வள்ளலின் உலாவை கூறினபடியாலும் கைலாய ஞான உலாவை கூறினபடியாலும் கயிலாய ஞான உலா என்றும் இவ்வுலா பெயர் பெறுகிறது வைகாவூர் என்பது ஆவினன் குடிநாடு கொங்கு நாட்டு எல்லைக்கு உட்பட்டது கொங்கு மண்டல சதகம் கூறுகிறது எவனொருவன் அன்போடு ஓதுகின்றானோ அங்கே நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து வெகுகோ